வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை 7420 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவு இந்தியாவில் முழுவதுமாக இந்த வாரத்தில் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு கடுமையாக சரிஞ்சது மட்டுமல்லாமல் மேற்கொண்டு தங்கத்தோட விலை இந்த வாரம் முழுவதும் கடுமையாக உலக சந்தையில் தங்கத்தோட விலையை சார்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 108 ரூபாவாக காணப்படுற விலை, 8 கிராமோட விலை 864ஆகவும் 10 கிராமோட விலை 1080 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 1 ரூபாவும் ஒரு கிலோவுக்கு 1000 அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,02,000லேருந்து 1,05,000 வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 24 கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9501ஆம், 8 கிராம் 76,016 காணப்படுற விலை, 10 கிராமோட விலை 95,501 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 49 ரூபாயும் சவரனுக்கு 392 ரூபாய் விலை சரிவில் காணப்படுற வேலையில் கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஒன்றரை வாரத்தில் சவரனுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 3500 ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 2000லேருந்து அதிகபட்சமாக 4000 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8710ஆம், 8 கிராம் 69,680 காணப்படுற விலை, 10 கிராமோட விலை 87,100 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 45 ரூபாயும் சவரனுக்கு 360 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுற வேலையில கடந்த ஒன்றரை வாரத்தில் இது வந்து சவரனுக்கு 3000 சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 69,680 காணப்படுது. 68,800லேருந்து குறைந்தபட்சமாக 65,650 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்க வேலை நம்மளுக்கு வந்து கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு அவுன்ஸுக்கு $84 வந்து சரிஞ்சு காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சரிவாகும். இதில் வந்து நம்ம டாலர் வந்து நம்ம இந்திய ரூபாயின் மதிப்பில் மாத்துறப்போ 7,420 ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தொடர்ச்சியாக இது ஏற்றம் சரிவின் காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்க காரணத்தால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இந்த 88% மேலும் ஊக்குவிக்கும் விதமாக நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பும் அமைஞ்சிருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பானது 85 ரூபாய் 60 பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படவில்லை. இதுவும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு.